இந்தியாவின் விவசாயிகளுடைய பேரெழுச்சி ஒரு புத்தகம் வந்து சமீப காலமாக எனக்கு கிடைச்சிது. ஒரு புத்தகம் வந்து நான் தொடர்ச்சியாக இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கும் போது கப்பல் படை எழுச்சியினுடைய பலனாக அல்லது தேசத்தினுடைய விடுதலை போராட்ட வீரர்களால் இந்திய தேசம் விடுதலை அடைந்தது என்ற ஒரு வரலாற்று பார்வையோட புரிதலோடு தான் இந்த புத்தகத்தை படித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்திய விவசாயிகளுடைய இந்த பேரெழுச்சி புத்தகம் எனக்கு முன்னாடி கிடைக்கிறதுக்கு முன்னாடி விவசாயிகள் பிற்போக்கானவர்கள், விவசாயிகளுக்கு போராட தெரியாது, விவசாயிகளுடைய உணர்வுகள் வந்து பிற்போக்குத்தனமாக தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து பரவலாக விதைக்கப்பட்டிருந்தது. தொழிலாளர்கள் தான் புரட்சிகரமானவர்கள் அல்லது முற்போக்கானவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பார்வை இருந்தது. ஆனால் இந்த புத்தகம் விவசாயிகள் பேரெழுச்சி என்ற புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நெல்லை சதி வழக்குல நல்லக்கண்ணு அவர்கள் சிறையிலிருந்து படித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல. ஆனா அது இங்கிலீஷ்ல வந்தது. நடராஜன் எழுதினவர் யாரு இன்னைக்கு இருக்குன்னு தெரியாது. இந்த அவர் நல்லக்கண்ணு அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்க இந்த நடராஜன்ற ஸ்காலர் யாரு என்ன அப்படின்னு கேட்டா எனக்கே தெரியாது அப்படின்றார். அவர் ஒரு பெரிய ஸ்காலர் தான். பிரிட்டிஷ் ஆவணத்திலிருந்து திரட்டப்பட்ட செய்தியின் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை கொண்டு வராரு. அந்த புத்தகம் வந்து மிகப்பெரிய ஆஹ் மாற்றத்தை கொண்டு வந்து எண்பத்தி ரெண்டுல தான் முதல் பதிப்பா வெளியிடுறாங்க. அவர் சொல்றாரு, முன்னுரையில சொல்றாரு, இந்த புத்தகத்தை ரொம்ப முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும், இந்த புத்தகத்தை வந்து நான் முதல்ல மொழி மாற்றம் பண்ணிருக்கணும், அதை பண்ணி அவர் மொழி மாற்றம் தான் பண்றாரு நல்லக்கண்ணு. அது எழுதுனது நடராஜன் தான். அது வந்து பிரிட்டிஷ் ஆவணத்துல இருந்து வந்து. ஆனா இந்த விவசாயிகளுடைய அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வந்து இந்திய சுதந்திர போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு ஆஹ் தொடங்கப்பட்ட பிறகு நடக்க நடத்தப்பட்ட வேலைகள் எல்லாம் நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். மிகப்பெரிய போராட்டங்கள் ஒரு ஐம்பது ஆண்டு கால அறுபது ஆண்டு கால சுதந்திர போராட்ட வரலாறு தான். ஆனா அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தொடங்குவதற்கு முன்னாடி நடைபெற்ற இந்த போராட்டங்களை தான் இந்த புத்தகம் சுட்டி காட்டுது. ஆயிரத்தி எட்நூ ஆயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு ஆண்டு காலம் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தாட்டி மிகப்பெரிய எழுச்சியான போராட்டங்களா தொடர்ந்து ப பலவேறு பகுதியில் இந்தியா முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களை இந்த இந்த புத்தகம் சுட்டி காட்டுது. அந்த போராட்டங்கள் வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புத்தகம் வந்து இந்தியா முழுவதும் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டமா இதை பார்க்கக்கூடாது, இது ஏதோ தெரிஞ்ச அளவுல விவரங்கள் கிடைச்ச அடிப்படையில் தான் நாங்கள் போட்டோம், இது ஒரு தொடக்கமா எடுத்துக்கலாம் ஒழிய இது ஒரு நிறைவான இந்திய சுதந்திர போராட்ட காலத்துல இப்ப நான் முன்னாடி நடைபெற்ற விவசாயிகளுடைய கிளர்ச்சி என்பது இந்த புத்தகத்தோடு நின்று விடக்கூடாது அப்படின்றதான் ஒரு ஒரு முன்னுரையா முடிக்கிறாரு. இதுல முக்கியமா நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா, விவசாயிகளுக்கு இப்பொழுதைய அமைப்பு, அரசியல் கட்சி வழிகாட்டுதல் அல்லது அமைப்பை நடத்துவதற்கான நெறிமுறைகள் எல்லாம் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு வந்தது. ஆனா அப்படி அறிவு அறிவு சார்ந்த சமூகமா இருக்கக்கூடிய பாரத்ல படித்தவர்கள், வெளிநாடுகளில் படித்தவர்களால் இந்திய சுதந்திர போராட்ட தலைமை தாங்கின கோபாலகிருஷ்ண கோகலிலிருந்து அல்லது காந்தியிலிருந்து அல்லது நேருவிலிருந்து இவங்களாம் வெளி இப்படிப்பட்ட நிறைய பேர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து மிகப்பெரிய அறிவு கூட்டங்கள் எல்லாம் இருப்பதற்கு முன்னாடி, ஆனால் விவசாயினுடைய மிகப்பெரிய போராட்டங்கள் அந்த பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராகவும் அல்லது நில ஜமீன்தார்களுக்கு எதிராகவும் லாவாதேவிகர்களுக்கு பணம் கொடுப்பல் வாங்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களுக்கு எதிராகவும் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த போராட்டங்களை நாம் ரொம்ப உன்னிப்பா பார்க்க வேண்டியது. அதை பற்றியான சாந்தால் விவசாயிகள் போராட்டம், அதுக்கு அடுத்தது பிசா முண்டாக்களுக்கான போராட்டம், அல்லது மாப்பிள்ளை எழுச்சி போராட்டம், அவுரி விவசாயிகளுடைய வேலை நிறுத்தம், இப்படிப்பட்ட நிறைய போராட்டங்களை ஏழு வகையான போராட்டங்களை ஆஹ் சொல்லி இதுல இருக்குது. இந்த போராட்டங்களை முழுமையா சொல்லப்படலை, முழுமையா சொல்லப்படாம சிறு பகுதியா தொடக்கமா ஒரு முன்னுரை மாதிரி கொடுக்கப்படுறது. ஆனா ஒட்டுமொத்தமா பின்னாடி ஒரு தொகுப்பா கொடுக்குறாங்க. தொகுப்பா கொடுக்கும்போது என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த விவசாயிகள் சாந்தால் விவசாயிகள் போராட்டத்தில் நடத்தப்பட்ட அணுகுமுறைகள், அந்த கூடிய மக்கள், அவர்கள் திட்டமிட்ட முறை, இதெல்லாம் வந்து ஒரு வன்ம, அதாவது ஒரு பண்பட்ட ஒரு நடவடிக்கையா இருந்தது. அந்த ஜமீன்தாருடைய ப்ரோ நோட்டுகளை எல்லாம் கீச்சி எறிகிறாங்க, ஆனா அவங்களை தாக்கல. அதே போல ஒவ்வொரு தாட்டியும் அவர்களுடைய நடவடிக்கை என்பது மிகப்பெரிய வழிகாட்டுதல் இல்லாமல், அமைப்பு வழிகாட்டுதல் இல்லாமலே கூடி கூடி முடிவெடுக்கிறாங்க. அந்த கூடி முடிவெடுத்து அந்த பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக நீதிமன்றத்துல முறையிடுறாங்க. பல வகையில ஆஹ் அன்றைக்கு விவசாயிகளுடைய போராட்டங்களை கடைசி வரைக்கும் சால் மரத்தினுடைய துண்டு எடுத்துதான், துண்டுகளை கொடுத்துதான் அந்த மக்களை எல்லாம் ஒன்றா கூடுறாங்க. இவர்கள் வரி கட்ட மாட்டான்னு சொல்ற உடனே நிலம் முழுவதும் விவசாயிகளை சொந்தம், வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன உடனே வரிக்கு அவங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அதுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனி இந்திய மக்களை ஒடுக்குவதற்கு அந்த ஜமீன்தார் முறையும் லாவாதேவி முறையும் அவங்களுக்கு பக்கபலமா இருக்கு. இந்த விவசாயிகள் போராட்டத்தில் என்ன நினை தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, சாந்தால் விவசாயிகள் போராட்டம், எல்லா விவசாயிகள் போராட்டத்திலும் விவசாயிகளுக்கு பெருவாரியான விவசாயிகளுக்கு ஆதரவாக அரசு இருப்பது போல் மாறி ஜமீன்தார்களுக்கு ஆதரவாகும் அல்லது லாவாதேவிகளுக்காகவும் ஒடுக்குமுறையாளர்களுக்கு பின்னாடியே அரசு இருக்குது, அந்த இராணுவம் வருது, அப்படி அரசு இருக்குது அப்படின்றத அந்த விவசாயிகள் போராட்டம் நமக்கு தெளிவா இருக்குது. இன்னைக்கும் அதுதான் நடக்குது. ஆகவே இப்போ இங்க பராந்தூர் விமான நிலைய போராட்டம் எடுத்தாலும் சரி, அல்லது தொழிற்சாலைகளுக்கு நிலம் எடுக்கிறதாலும் சரி, எது தொழிற்சாலை தொழிற்சாலை முதலாளிகளுக்கு ஆதரவாக தான் அரசுகள்லாம் இருக்குது, விவசாயிகளுக்கு ஆதரவா எந்த இடத்துலயும் அரசு இல்லைன்றது அந்த ஆஹ் சாந்தால் விவசாயிகள் போராட்டத்திலிருந்து இன்றைய வரையிலும் தொடருது. ஆக விவசாய அரசுகள் என்பது இல்லை. அதுல காங்கிரஸ் தொடக்கப்பட்டது நோக்கமே இந்த விவசாயிகளை ஒடுக்குவதற்காக அங்கங்கு நடத்தப்பட்ட போராட்டங்களுடைய ஆஹ் ரகசிய போலீசினுடைய அறிக்கைகளை நாலாயிரம் அறிக்கைகளை வைத்துக் கொண்டுதான் இந்தியாவுல மிகப்பெரிய வன்முறைக்கான களமா மாறும், அதை போக்குவதற்காக தான் காங்கிரஸ் தொடங்குறாங்க. காங்கிரஸ் தொடர்ந்து பத்து வன்முறையற்றவர்கள் கையில் ஒப்படைக்கப்படுது. இப்போ கூட விவசாயிகள் தொடக்கப்படுற காலத்தில் விவசாயிகள் இணைக்கப்படலை. கிட்டத்தட்ட முப்பத்தாறுக்கு பிறகுதான் விவசாயிகளை இணைக்கிறாங்க. முதல்ல அந்த விவசாயிகளை இணைக்கிறாங்க. நாம் என்னன்னா இந்திய ஆஹ் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவர்கள் ஆஹ் ஆஹ் சாந்தால் அந்த பழங்குடி மக்களும் விவசாயிகளும் தான் காரணமாக இருக்கிறார்கள் என்பதை இந்த புத்தகம் நிரூபிக்குது. இன்றைக்கு காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அல்லது சுதந்திர போராட்ட சுதந்திரம் சிறையில் இருந்தவர் சிறையிலிருந்து, அல்லது நம்ம சுதந்திர போராட்டங்களுடைய ஒப்பற்ற தியாகம் மட்டும்தான் காரணமா இருக்குன்றதுக்கு முன்னாடி முன்னாடி நடத்தப்பட்ட ஒரு சுதந்திர போராட்டம் என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை நடைபெற்ற இந்த போராட்டம் என்பது விவசாயிகளுடைய போராட்டம் என்பது ரொம்ப முக்கியமானது. சாந்தால் பழங்குடி மக்களோட ஐம்பதாயிரம் பேர்கள் ரத்தத்தால் அந்த மலைகள் சிகப்பானது அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேர் பலி கொடுக்கப்பட்டிருக்காங்க. சாந்தால் விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்குவதற்காக இருபத்தஞ்சாயிரம் பேர் பலி கொடுத்திருக்காங்க. அதே போல நிறைய பேர்களை தூக்கில் இருக்காங்க. நீங்க இந்த புத்தகத்தை வாசிப்பதன் மூலம் நீங்க மிகப்பெரிய நம்முடைய முன்னோடிகள் விவசாயிகளுடைய ஏதோ நீங்க அப்பாவித்தனமா நீங்க விவசாயிகள் தற்கொலை செய்துக்கலாம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டங்கள் இல்லாமல் அல்லது சிறைச்சாலையோ அல்லது வன்முறையோ ஈடுபடாமல் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கின்ற இந்திய விவசாயிகள் அன்றைக்கு விவசாயிகளுடைய சுதந்திர இந்திய சுதந்திரத்துக்கு மிகப்பெரிய பங்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த புத்தகம் நிரூபிக்குது. அதனால நம்ம அஹ் சுதந்திர போராட்ட தியாகிகள் காந்தியை போன்ற அஹ் காந்தியை விட வஉசிக்கு இணையாக எல்லோரும் ஆஹ் இந்த விவசாயிகளுடைய போராட்டம் என்பது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். அது விட முக்கியமானது என்னன்னா பிரிட்டிஷ் காலனித்துவம் தான் விவசாயிகிட்ட நேரடியாக மோத முடியாத இருக்கிறதுக்காக தான் ஜமீன்தார்களையும் லாவேதர்களும் இந்த ஜமீன்தார்களும் லாவேதர்களும் தான் இன்றைக்கு அரசியல்ல மேலோங்கி இருக்காங்க. அவர்கள் எப்போதும் பிரிட்டிஷ் காலனித்துக்கும் அடிமைகளாக மட்டும் இல்லை, கையால தரக்கு வேலைகளாக பண்ணாங்க. அதுதான் நீக்கம் நடந்து வருது. ஆகவே இந்த இன்னைக்கு நாடாளுமன்றத்தினுடைய இந்திய விவசாயிகளை இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை காப்பதாக இருந்தாலும் சரி, கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும்னாலும் சரி, அல்லது வேலையில்லா திண்டாட்டத்தை போகணும்னாலும் சரி, இந்திய விவசாயிகளுடைய ஆஹ் பிரச்சனைகளை புரிந்து கொள்வது இது ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் இந்த புக்கு இந்த புத்தகம். இப்பொழுது நீங்க சமீப காலங்களில் நடைபெற்ற டெல்லி விவசாயிகள் போராட்டமாகட்டும், அது இந்த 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 நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி வந்து அதனுடைய பங்களிப்பும் நம்ம மறுக்க முடியாது. அதனால அஹ் தொழில்துறைக்கான அல்லது இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற இப்போ அரை சமீப காலம் பதினஞ்சு ஆண்டுகளாக மக்கள் பிரச்சனைகள் முன்வைக்கப்படுகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, புவி வெப்பம் பருவநிலை மாற்றத்தானாலும் சரி, அல்லது நீங்க சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை எடுத்தாலும் சரி, மரங்கள் நடணும்னு சரி, அல்லது ஏற்றத்தாழ்வுகளை சமூகம் முழுவதும் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நீக்கணும்னாலும் சரி, வேளாண்மையை தான் கையில் எடுக்க வேண்டியதா இருக்குது. நீங்க சான்றோர்கள் எல்லாம் வேளாண்மைக்கான பற்றாக்குறை இருக்குது. நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அறிவுத்துறை சார்ந்த துறைகள்ல தொழில்துறைகளை பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் விற்பனர்களும் அல்லது அறிவு சான்றோர்கள்லாம் இருக்காங்க. எம்பிஏ, எம்சிஏ ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பங்கு வணிகத்தை பற்றிய நாணய, நீங்க பாத்தீங்கன்னா நாணய நாணய ஊடகங்களே நாணய விவரங்கள் வந்து சந்தை பற்றியான புரி நிறைய ஆஹ் சந்தை பங்கு சந்தை பற்றி நிறைய போடுறாங்க. ஆனால் இந்தியாவுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய வேளாண்மை சார்ந்த மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் என்பது நீங்க ஜீரோவா இருக்கிறாங்க. நீங்க வேளாண்மை சார்ந்த பொருளாதார நிபுணர்களும், வேளாண்மை சா வேளாண்மையை மையப்படுத்தின பொருளாதார அறிஞர்கள் என்பதும், வேளாண்மை துறை சார்ந்த நிபுணர்கள் என்பதும் மிக மிக ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து இந்தியா போன்ற நாடுகளினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி என்பது இந்திய வேளாண்மையுடைய படிப்பறிவு குறைவா இருக்கக்கூடியவங்க, வயதானவர்கள் அல்லது ஆஹ் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். நீங்க இன்னைக்கு நிறைய நீட்டு தேர்வுலாம் ஆஹ் கல்வியெல்லாம் வேலையில்லா திண்டாடத்துக்காக புலம்பெயர்ந்து போக வேண்டியதா இருக்குது, நகரத்தை நோக்கி போக வேண்டியதா இருக்குது, பெங்களூர் போன்ற சென்னை போன்ற நகரங்கள் போக வேண்டியதா இருக்குது. ஆனால் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகளை ஆழமாக புரிந்து கொண்டு அவர்களை மாற்று தேர்வு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல தரிசா போடுற போக்கும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா முந்தானத்தை பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய இன்னைக்கு பருவநிலை மாற்றத்தை மாற்றணும்னா நீங்க விவசாயிகளை மரணட வைக்கணும். நீங்க நெகிழிக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது, விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. நெகிழி தூள்லாம் போய் விளைநிலங்கள்லாம் நாசமாக்கப்படுது. அப்போ உணவு, நல்ல உணவு, இயற்கையான உணவுகளை உருவாக்கணும்னா விவசாயிகளை தயார்படுத்த வேண்டியதா இருக்குது. இப்போ நீங்க விவசாயியை தவிர்த்துட்டு இந்திய பொருளாதாரத்தின் ஆரோக்கியத்தையோ பருவநிலை மாற்றத்தையோ இந்திய மண் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையோ நீங்க எல்லாம் தொழில்துறை அம்பானிக்கிட்டு நாட இந்திய அரசியல் போயிடுச்சு. மிகப்பெரிய தொழில்துறை அதிபர்கள்லாம் நாடாளுமன்றத்தை கைப்பற்றுகின்ற போக்கும் இருக்கு. ஸோ அதனால இந்திய விவசாயிகளை கைப்பிடித்து தூக்கி விடுறதுக்கான சக்திகள் ரொம்ப குறைவா இருக்கு. இந்த விவசாயிகளுடைய பேரெழுச்சி நமக்கு கற்றுக் கொடுக்குற பாராட்டம், விவசாயிகள் அரசியலுக்கு வர தயாராக இருக்காங்க. ஆனா அவர்கள் பொருளாதாரமே மிகப்பெரிய நிலைவடைஞ்சு இருக்கும்போது அரசியல் ஈடுபட தயாரா இல்லை. அதனால விவசாயிகளுடைய ஆஹ் இது போன்ற புத்தகங்கள்லாம் வாசிக்கிறது ரொம்ப முக்கியம். விவசாயிகள் இப்போ நாவல்கள் வாசிப்பது இருந்தாலும் ஆனா மிகப்பெரிய ஆஹ் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் உணவு பாற்றமும் நஞ்சியா மாற்றப்பட்டிருக்கு. விளைநிலங்கள் முழுவதும் குடித நீரும் நஞ்சாக்கப்பட்டிருக்குது. அப்போ அவங்களை ஆஹ் தயார்படுத்தின நல்வழிப்படுத்துவது இதுவே இல்லை. பூச்சிக்கொல்லி மருந்துங்கள்லாம் புதுசா மேலை நாட்டு ஜெர்மனி போன்ற நாடுகளுடைய பூச்சிக்கொல்லி எல்லாம் இறக்குமதி ஆகுது. மரபணு மாற்றப்பட்ட விதைகள் எல்லாம் இறக்குமதி ஆகுது. அப்போ இந்திய விவசாயிகளுடைய நல்வழி காட்டாமல் இந்தியாவுடைய மக்களை எப்படி பாதுகாக்க முடியும்? இந்திய மக்கள் நோய் நொடிகளோடு இருக்கும்போது எப்படி நல்ல அரசியல் உருவாக்க முடியும்? இந்தியாவுடைய ஜனநாயகத்தை எப்படி பாதுகாக்க முடியும்? இப்போ பார்த்தீங்கன்னா நகரங்கள் முழுவதும் பூச்சிக்கொல்லி மருந்து கடைகளா இருக்குது. அடுத்தது மருந்து மருத்துவமனைகள் அதிகமா இருக்குது. கியூபா நாடுகள் மிக முக்கியமான ஒரு முன் முன்முயற்சி எடுத்தார் பிடல் காஸ்ட்ரோ. என்னன்னா முழுமையாக ஆர்கானிக் பண்ண மருத்துவமனைகள் முழுவதும் பாதியாக மாற்றப்பட்டு விட்டது. அதனால இந்திய விவசாயத்தை உலகம் முழுவதும் தொழில்துறைக்கான ஊக்கமும் தொழில்துறைகளுக்கான ஆஹ் நாடாளுமன்றமும் தொழில்துறைக்கான சட்டமன்றங்களும் தான் ஆஹ் பேசப்படுகிறது. அது ஒரு முற்போக்கா பார்க்கப்படுகிறது. அது அதுதான் வளர்ச்சியா அடையாளம் காணுது. ஆனால் இந்திய விவசாயிகளுடைய ஆஹ் மரபார்ந்த ஆஹ் அற்புதமான ஆஹ் தொழில் முனைவு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுக்கும் இந்திய வேலை விவசாயிகளுடைய தொழில் முனை ஆஹ் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வந்த வேளாண்மை அதிகாரி இந்திய விவசாயத்தை பாராட்டிட்டு போறார். ஆல்பர்ட் ஓவர்னு அவர் தான் வந்து இந்திய விவசாயிகள் ரொம்ப அற்புதமா பண்றாங்கன்றார். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பாரம்பரிய விதைகள்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட விவசாயிகளை பாதுகாக்கிறது இந்திய விவசாயிகள் தான் வழிகாட்டி அப்படின்ட்டு லண்டன்ல இருந்து வந்த வேளாண்மை அறிஞர் சொல்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்திய விவசாயிகளை பற்றி பெரிதா ஒன்றும் தெரியல. அவங்கள பற்றி பேசுவதற்கு இல்லை. குறைந்தபட்ச விலையை பொறியோ, அவர்கள் தற்கொலை செய்து கொள்வதை பற்றியோ அல்லது அவர்கள் சந்தை பற்றியோ யாராலும் விவாதிக்கிற அளவுக்கு அருகதையற்றவர்களா இருக்கிறாங்க, அரசியல்வாதி உட்பட. ஆனால் அதை அதையெல்லாம் நம்ம போக்குன்ற வகையில வாசகர்கள் தான், எழுத்தாளர்கள் தான் இந்திய விவசாயிகளுக்கு பக்கத்துணையா இருக்கணும். அந்த வகையில இந்த இந்திய விவசாயிகள் பிற்போக்கானவர்கள் அல்ல, ஒரு முற்போக்கானவர்கள் இந்த புத்தகம் சுட்டி காட்டுது. இந்த புத்தகம் சுட்டி காட்டுன்ற பாறையில டெல்லி விவசாயிகள் போராட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமா, டெல்லி விவசாயிகள் போராட்டமும் ரொம்ப விவசாயிகள் முற்போக்கானவர்கள், ஜாதியத்துக்கு பின்னாடி எல்லாம் போக மாட்டாங்க அப்படின்றது டெல்லி விவசாயிகள் போராட்டம்லாம் தெரியுது. அப்ப கூட பழங்குடி மக்கள்லாம் ஒன்றிணைறாங்க. அது அது மட்டும் இல்லாம அப்பொழுதே சாந்தால் விவசாயிகளுக்கு உழவு சொல்றவர்களாக அந்த ஆஹ் குடி கிராமப்புற கலைஞர்கள்லாம் அப்ப சொல்றாங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ரகசியங்களை எல்லாம் அடுத்து விவசாயிகளுக்கு சொல்றாங்க. ஸோ நம்முடைய ஆஹ் விவசாயிகளுடைய பற்றி அதிகமாக வாசிக்கணும். நிறைய புத்தகங்கள் இல்லை. நீங்க நூலகத்துல போனீங்கன்னா விவசாயிகள் பிரச்சனையை பற்றியோ அல்லது விவசாயிகளை பற்றியோ நிறைய இல்லாம இருக்கு. ஆனால் இது போல ஆழமான புத்தகங்களை எல்லாம் தேடி பிடித்து நம்ம பீர்சா முண்டாவுடைய மிக போராட்டம் வந்து காட்டில் உரிமைன்ற ஒரு புத்தகம் முக்கிய முக்கியமான புத்தகம். அது ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க. அதுல அதுல வந்து பீர்சா தான் ஒரு மிகப்பெரிய கதம். மகாஸ்வேதா வந்து எடுத்து முண்டாக்கள் எப்படி ஜமீன்தாருக்கும் ராவேதவிக்கும் எப்படி ஏற்று போராட்டம் பண்றாங்க, பிரிட்டிஷ் எப்படி ஒடுக்குமுறை பண்றாங்க அப்படின்ட்டும் பீர்சாக்கு ஆஹ் முண்டாக்கள் எப்படி பீஸா கடவுளா மாறுறாருன்ற ஒரு தத்ரூபமான ஒரு நாவலா அவர் எழுதியிருக்காரு. அதுபோல பழங்குடிகள்லாம் வந்து பிற்போக்கானவர்களா இன்னசென்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லிட்டாங்க. எந்த முற்போக்காளர்களும் எந்த அறிவியல் அறிஞர்களுக்கு கூட இல்லாத ஒரு தேசப்பற்றும் ஆஹ் இருந்தது அப்படின்றத இந்த வரலாற்றை நம்ம பார்க்கணும். அந்த வகையில இந்த நல்லக்கண்ணு மொழி மாற்றம் பண்ணது அவர் ஒரு மிக செஞ்ச ஒரு எனக்கு தெரிஞ்ச அரிய ஒரு வேலையா இது வந்து ஆஹ் ஐம்பத்தஞ்சுல வந்திருந்தாலும் அது யார் எழுதுனதுன்னு தெரியலனாலும் அப்படிப்பட்ட ஒரு தமிழர் ஒரு மிகப்பெரிய அறிஞராக இருக்கிறாரு இருந்திருக்கிறாரு. அவர் யாருன்னு இருந்தாலும் அந்த நல்லக்கண்ணுடைய மிகப்பெரிய ஒரு சேவையா மொழி மாற்றம் பண்ணி நமக்கு காட்டி இருக்கிறது மிகப்பெரிய விவசாயிகளுக்கு, என்னை போன்ற விவசாயிகளுக்கு பெருமிதத்தை உருவாக்குகின்ற ஒரு புத்தகமாக தான் பார்க்குறேன். அதனால நீங்களும் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். இதில் நிறைய தகவல் இருக்கு. ராஜா ராம்மோகன் ராயுடைய முற்போக்கு என்பது முகம் முகத்திரையை கிழித்தெறிகிறாங்க. அவரையும் விவசாயிகளுடைய போராட்டத்துடைய பத்தி பேட்டி ஒன்று கொடுத்துருவார் விவசாயிகள். என்னை வந்து நான் பரிசா போடும் வழி அவரையும் பயிர் வைக்க மாட்டேன் அப்படின்னு. மாப்பிள்ளை விவசாயிகள் போராட்டம் வந்து மத கலவரங்கள் உருவாக்கும்னு பார்ப்பாங்க, மத கலவரங்கள் உருவாகாது. அதுபோல நீங்க ஆஹ் எட்டூர்லயே எட்நூத்தி முப்பத்தாறுல இருந்து எட்நூத்தி தொண்ணூத்தாறு வரை நடைபெற்ற ஒரு அருமையான சுதந்திர ஆஹ் இந்திய ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடைபெற்ற விவசாயிகளுடைய போராட்டத்தையும் பழங்குடி மக்களுடைய போராட்டத்தையும் இந்த புத்தகம் ஒரு முன்னோட்டமாக தான் தருது. அதை சுற்றி இருக்கக்கூடிய புத்தகங்களையும் நாம் வாசிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விவசாயிகளையும் விவசாயிகளை கைதூக்கி கொடுவது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் அவர்களுக்கு பல வகையான புத்தகங்களை ஒட்டவைகள் புரட்சி, மௌன வசந்தங்கள், ஆஹ் சிறிதே அழகானது, ஆஹ் என் மகஜே, எப்படிப்பட்ட புத்தகங்கள் வாசகர்கள் கொடுத்து விவசாயிகளை நம்ம தயார்படுத்தணும். தீவிரமான ஒரு விவசாயி வந்து வாசிச்சோன்னா அவன் பல விவசாயிகளை மாற்று முற்போக்கா கொண்டு வருவான். விவசாயிகளை வாசகர்களாக கொண்டு மாற்ற மாற்றத்தை கொண்டு வரணும். விவசாயிகளை கைப்பிடித்து கொண்டு ஒரு தேர்ந்தெடுத்த வாசகராக மாற்றும் போது மிகப்பெரிய நல்ல ஆஹ் மாற்றங்கள் உருவாக்கும் என்பதை ஆழமான எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நான் பாதிக்கப்பட்ட போது எனக்கு கொடுத்த ஒரு நல்ல புத்தகங்கள் தான் இன்றைக்கு எனக்கு விவசாயிகளுக்கு பல பேர்களுக்கு இந்த மரபு விதைகளை பற்றி வந்தனா சிவாவை, தேபால் தேவை, எண்ணற்றவர்களை எல்லாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர்கள் எல்லாம் அறிமுகப்படுத்துறது இந்த புத்தகம் வாசிப்பு தான். அதனால ஒரு விவசாய வாசிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் பத்து வாசகரை விட விவசாய வாசிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது என்பதை இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தை பற்றி யாரிடையாவது பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கும் போது அதற்கு வாய்ப்பளித்த வேர்கள் அமைப்புகளுக்கும் இந்த வாசகர் வட்டத்துக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொண்டு வணக்கம்.